அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த camera சப்பி என்ன சொல்கிறான்னாக்கா, அதாவது தாவேக்கால வந்து ஒரு சில கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்களாம்.
யாராவது அந்த கட்சி பிடிக்கல அப்படின்னு சொல்லி கட்சி மாறக்கூடிய எண்ணத்துலலாம் இருக்கீங்க அப்படின்னு சொன்னா இதெல்லாம் பார்த்துக்கோங்க.
இந்த பொண்ணு பண்ணது தவறு. அதாவது மார்ச் 8 என்னை வந்து பொதுச் செயலாளரை பார்க்க விடலன்னு சொன்னது ஒரு புருடா கதை, அதை விட்டுருங்க பரவாயில்ல. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னை எதுக்குமே அனுமதி கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னதும் ஒரு புருடா கதை, சரிங்களா? இது எல்லா தப்பையும் இந்த பொண்ணு பண்ணிட்டு வெளியில போயிட்டு தாவேக்காவும் பாஜகவும் ஒன்றுன்னு பேசினா கோவம் வருமா வராது? அப்போ எவனை திட்டுவானா திட்ட மாட்டானா? யோசிச்சு பாருங்க. நீங்க சார் கட்சியில் யாருமே கீழ்த்தரமா பேச மாட்டாங்களோ? இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் உண்மையிலே திமுகவா எந்த கட்சின்னு தெரியல. கொஞ்சம் இந்த camera சப்பி தான் கேட்டு சொல்லணும் அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுனது.
நீ ஒரு திருடன், சிந்துன்ற பொண்ணை மாசமாக்கி புள்ள கொடுத்துட்டு அவங்க ஆத்தாலையும் மேட்ரு முடிக்க தனியா கூப்பிட்ட ஆளு நீ.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
நாங்க குச்சி வச்சு வந்து நம்ம வந்து சூப்பிட்டு போகணும் மாட்டாங்க அம்மால குச்சி ஆனந்தாங்க அம்மால. டேய் சொல்றான் உக்கால வலி.
அதாவது தாவேக்காரங்க கமெண்ட்ல தான் ஏதோ பேசுறானுங்க. ஆனா இவன் கட்சியில இந்த மேடையை போட்டு பப்ளிக்கா பாக்குறதுக்கே பச்சை பச்சை பேசுவானா பாத்துக்கோங்க.